நான் ஆரம்பத்தில இருந்து சொல்றது ஒரே ஒரு விடயம்தான், பணத்தால வாங்க முடியாதத, சில அதிகாரத்துல இருப்பவங்களோட ரெக்கமெண்டேஷன் செல்வாக்குல வாங்க முடியாதத நம்மளுடைய திறமை நம்மளுடைய குணம் வந்து வாங்கும் மாத்தும் அப்படின்னு இந்த பிக் பாஸ் ஐ தமிழ்ல இந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டம், பிஆர் கூட்டம், அவங்களால மூணு பேர் ஆரம்பத்தில இருந்தே மக்களிடம் இவங்களுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தணும், இவங்களை இந்த பிக் பாஸ் மேடையில வந்து நிலைக்க வைக்கக்கூடாது என்பதற்காக மூணு பேருக்கு எதிராக சதி நடந்துச்சு. ஒன்னு சேதுபதி அண்ணா அவர்கள், இன்னொன்னு Muthukumaran அவர்கள், இன்னொன்னு மஞ்சரி அவர்கள். சோ ஏன்னா அந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டத்துக்கு தெரியும் இந்த நபர்கள் திறமையான நபர்கள், இவங்க வந்து விலை போக மாட்டாங்க, இவங்க உள்ளுக்குள்ள இருந்தா நம்மளுடைய காசுக்கு வேலை செய்யற தொழிலுக்கு வந்து இடைஞ்சலா இருக்கும் அப்படி என்று மக்கள் செல்வன் மீது அப்படி ஒரு தாக்குதல் நடந்துச்சு. Muthukumaran மஞ்சரி மீதும் அப்படியான தாக்குதல் நடந்துச்சு. ஆனா இப்போ இந்த ஒரு எழுபது நாள், ஆனா அந்த எழுபது நாள் வர முதலே ஒரு நாற்பது முப்பது நாள்லயே மக்கள் வந்து முடிவு பண்ணது என்னன்னா அந்த திறமையை கண்டுட்டாங்க, உண்மையை அறிஞ்சிட்டாங்க. சோ இப்ப மக்களோட ஒட்டுமொத்த மக்களோட கருத்து பிக் பாஸ் ஐ தமிழ் பார்ப்பதை நாங்க சேதுக்காக பார்க்கிறோம், முத்துக்காக பார்க்கிறோம், மஞ்சரிக்காக பார்க்கிறோம் அப்படின்னு அந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டம் யார மக்களிடம் ஒரு நெகட்டிவிட்டியா காமிக்க நினைத்தார்களோ, யாரை அடியோடு ஒழிக்க நினைத்தார்களோ அவங்க தான் இந்த ஷோவோட அத்திவாரமா இருக்காங்க. இதுதான் உண்மைக்கு இருக்கிற பவர். காசால வாங்க முடியாதது, செல்வாக்கால வாங்க முடியாதது, நம்மளுடைய திறமை குணத்தால வாங்க முடியும் என்பதற்கு இந்த சீசன் எட்டு உதாரணம். இது இது வரைக்கும் தமிழ்ல எட்டு சீசன், இதோட சேர்த்து எட்டு சீசன், நான் மொத்தம் இருபத்தொரு சீசன் பார்த்திருக்கேன், தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு. எனக்கு பிடித்த பெஸ்ட் சீசன் என்ன இந்த சீசன் எட்டை தான் நான் சொல்வேன். ஏன்னா உள்ளுக்குள்ள போற போட்டியாளர்கள் ஆடுறதும் ஆட்டம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா வெளியில இருக்கிற கோஸ்ட் வந்து ஆடுறாரு பாருங்க, பிஆர் டீமை சிதறடிச்சு கொண்டிருக்காரு பாருங்க. அதாவது சௌந்தர்யா, ஜாக்லின், அருண், இப்படியான நபர்களோட அந்த காசுக்கு வேலை செய்யற அந்த பிஆர் டீமை ஒவ்வொரு நாளுமே ஓட விடுறாரு பாருங்க, பா வேற மாதிரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Muthukumaran அவர்கள். இப்படிப்பட்ட பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், போலிகள் மத்தியில தன்னுடைய திறமை தன்னுடைய குணம் மூலம் மூலம் நம்ம ஒன்னா ஜொலிக்கிறார் பாருங்க. அடுத்தது மஞ்சரி அவர்கள். இந்த சௌந்தர்யா ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு மாசத்துக்கு முதலே பிஆர்டிபி காசை கொடுத்து ப்ரொமோஷன் வேலை பார்த்து, ஆனா இப்ப வரைக்கும் மக்களோட அன்பை பெற முடிஞ்சது வேணா இல்ல. மக்கள் கழுவி ஊத்துறாங்க, சௌந்தர்யா வந்தாலே டிவி ஆஃப் பண்ணி போட்டு போறாங்க. ஆனா மஞ்சரி அவர்கள் முப்பத்தஞ்சாவது நாள் தான் உள்ளுக்குள்ள போனாங்க. இப்ப மக்கள் மத்தியில ஃபீமேல் கான்டெஸ்டன்ட் பிடித்த கான்டெஸ்டன்ட் யார் அப்படின்னா மஞ்சரி தான் மக்கள் சொல்றாங்க. The strongest female contestant in Bigg Boss eight Tamil Manjari. So இதுதான் மக்களே, பணத்தால முடியாதது குணத்தால திறமையால முடியும். அதுக்கு இந்த சீசன் எட்டு உதாரணம். சரி, இந்த வீடியோல பார்க்க போற விடயங்கள், சேதுபதி அண்ணா அருணுக்கு போட்ட அடுத்த வேலை பிஆர் அக்கா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அது இன்னைக்கு நடக்க இருக்கிற ஒரு சம்பவம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சேதுபதி அண்ணா அவர்கள் முத்துக்குமரனை வச்சு அருணுக்கும் அர்ச்சனாக்கும் படிப்பிச்ச பாடம். அடுத்தது சத்யாவை ஃபர்ஸ்ட் ஏன் வெளியில அனுப்புனாங்க, அங்கேயும் மக்கள் செல்வன் ஜொலிக்கிறாரு. அது என்ன அப்படின்றத பாத்துரும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சேதுபதி அண்ணா அவர்கள் நம்ம டப்பா டபக்கு டப்பா அருணுக்கு போட்டது என்ன அப்படின்னா, இந்த அருண் அப்படின்ற ஆள் வந்து அவ்வளவு திமிர்ல இருக்கார், திமிரோட உச்சத்துல. அதே மாதிரி தான் போன சீசன் போன அர்ச்சனாவும் அங்க பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒருத்தர் அவருக்கு நடந்த துரோகம். அப்ப அதை வந்து அர்ச்சனா ஈஸியா எடுத்து அவங்களுடைய என்ன சொல்லுங்க பிரதீப்போட முகமுடிய போட்டுக்கிட்டாங்க, அவருடைய இஷ்யூவோட முகமுடிய போட்டுக்கிட்டாங்க. அதனால அவங்களுடைய உண்மையான முகம் மக்களுக்கு தெரிய வரையில. ஸோ அதனால அவங்க பிளான் போட்டுட்டு வந்த அந்த நாடகம் வெளியில அவங்க செட் பண்ணிட்டு வந்த பிஆர் டீம் அது அவங்க அதெல்லாம் அப்படியே கனெக்ட் ஆயிட்டு அதனால அவங்களுக்கு பிரதீப் பேரால ஒரு வெற்றி போயிட்டு. சொல்லப்போனா இது அர்ச்சனாவுக்காகவே பிளான் பட்ட ராமா தான் பிரதீப்போட எவிக்ஷன்ன்றது இப்ப எயிட்டி பர்சன்ட் தெரியுது, சரிங்களா? பக்கா பிளான் அப்படின்னு. இங்க அருண் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு இது ஒண்ணு பண்ண வந்தாரு. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா மக்கள் செல்வன் அவர்கள் வந்து ஒவ்வொரு வீக்கெண்டுமே பேச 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 அவங்களோட வாயில இருந்தே அவங்களோட உண்மையை வந்து கொண்டு வராரு. அதே நேரத்துல Muthukumaran அப்படின்ற ஒருத்தருடைய உண்மை முகம் வந்து ஸ்ட்ராங்கா ஜொலிக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அருணோட உண்மையான குணங்கள், நிறவெறி தாக்குதல்கள், திமிரோட உச்சம், ஆணவம், அப்படியான விடயங்களை அவருடைய அந்த முகமுடியலே கிழித்து இதுதான் உண்மை முகம் அப்படி என்பது மக்கள் செல்வனோட ஒவ்வொரு வீக்கெண்டும் சரி, முத்துக்குமரனோட தரமான செய்கைகளும் சரி, அண்ட் இப்ப ரீசெண்டா வந்த மஞ்சரி அவருடைய ஆட்டமும் சரி வெளியில கொண்டு வந்திருக்கு. ஸோ இப்ப என்ன அப்படின்னா மக்கள் மக்கள் செல்வனுடைய ஆட்டம் என்னன்னா, ஸோ இது வரைக்கும் அடிச்சாச்சு. ஆனா கடைசியில இன்னைக்கும் வந்து அடிச்சா இவர் வந்து இனி இருக்கிற நாட்கள்ல வந்து உத்தமர் மாதிரி நடிப்பாரு. இன்னும் அஞ்சு வீக் இருக்கு. இதை விட இவருக்கு இன்னொரு முகம் ஒன்று இருக்கு, இதை விட எக்ஸ்ட்ரீமான முகம் ஒன்று இருக்கு, அதை நம்ம கொண்டு வரணும், இவரை இன்னும் ஆட வைக்கணும். என்ன பண்ணணும்? சரி ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணி விடுவோம், போலியா கைதட்டல் கொடுத்து விடுவோம், மாப்பிள்ளை வேற லெவல்ல ஆடுவாரு அப்படின்ற மாதிரி. என்னன்னா இன்னைக்கு டப்பா தான் ஃபர்ஸ்ட் சேவான். அதுக்கு காரணம் என்னன்னா, கண்ணா உன்னோட உண்மையான முகம் இது கூட இல்ல, இதை விட நீ எக்ஸ்ட்ரீமா போவான்னு தெரியும், ஸோ அதனால இன்னும் ஆடு கண்ணா அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணப்பட்டிருக்காரு டப்பா அருண், சரிங்களா? ஸோ அருண் மனசுல என்ன இருக்கும், ஓ நம்ம அசீம் போல, அசீம் அசீமோட கேம் பிளே பண்றோம் போல இருக்கு, அப்ப மக்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு போல இருக்கு, சரி அப்ப நம்ம இப்படியே பண்ணுவோம் மாப்பிள்ளை இன்னும் பண்ணுவாரு, வேற லெவல்ல நெகட்டிவிட்டி வரும், நமக்கு ஃபன் தான், சரிங்களா? ஸோ டப்பா தான் ஃபர்ஸ்ட் சேவான், சரிங்களா? அது கூட நல்லதுக்கு தான். டப்பாட ஆட்டம் இன்னும் அதிகமா இருக்கும், வேற லெவல்ல மாட்டிக்கும், வெயிட்டிங், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து செகண்ட் சேவ் வந்து பவித்ரா அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஓகே, சரிங்களா? இது ஒரு விடயம். அடுத்தது வந்து முத்து அவர்களை வச்சே மக்கள் செல்வன் அவர்கள் அருணுக்கும் அர்ச்சனாக்கும் படிப்பிச்ச பாடம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் வந்து மனசாட்சியே இல்லாம இந்த டப்பாவுக்காக முத்து அவர்களை வந்து வெளியில அட்டாக் பண்ற நிறைய வேலைகள் பண்ணாங்க. டைரக்டாவே வெளியில வந்து அவங்க அவங்களே வந்து முத்து மீது முத்து ரசிகர்கள் மீதும் தேவையில்லாத பழிய போட்டாங்க, செருப்படி வாங்கி போட்டு ஓடிட்டாங்க. சரிங்களா? அதாவது அருண் பேசின வார்த்தை இருக்குல்ல, ஆறு அங்கே ரெண்டு எழுத்து வரும், பெண்களுக்கு எதிராக பேசின வார்த்தை, அப்படி ஒரு கேவலமான வார்த்தையை பேசினவனுக்காக ஸ்டாண்ட் பண்ணி நின்னாங்க. அவங்களுடைய முகத்திலே கிழித்து மக்கள் வெளியில ஓட விட்டார்கள். சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள நேத்து நீங்க பாத்தீங்கன்னா ராணவ் விடயத்துல Muthukumaran அவர்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவார். அதாவது அந்த அந்த ஸ்கில் விடயத்துல இப்ப நம்ம பெரு கூட்டுறது பெருக்கிறதுக்கு யாராவது சொல்லி தரணுமா? நம்மளாம் பண்றோம் இல்ல. ஆனா குக் பண்ணக்குள்ள நம்ம வந்து தீபக் அண்ணாக்கு துணையா நின்னோம். ஒரு மூணு நாள் வந்து குழம்பு வைக்கக்குள்ள நின்னோம். ஆனா இப்ப நம்மளால தனியா போய் குக் பண்ண முடியுமா? முடியாது அப்படின்ற ரீதியில அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அப்போ மக்கள் செல்வன் சொல்வாரு, முத்து சொன்னதாவது விளங்கிச்சா அருண் அப்படின்ற மாதிரி. சோ இப்படி மக்கள் செல்வன் அவர்கள் முத்துவோக்கு இருக்கிற அந்த நாலேஜ், இன்டெலிஜென்ட், இதையாவது பாருடா அருணே அப்படின்ற மாதிரி அருணுக்கு மட்டுமில்லை, இங்க வெளியில இருக்கிற அருணோட பிஆர் அக்கா அர்ச்சனாக்கு சேர்த்து தான் சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன அவங்க ஆடினது ரொம்ப ஆடிட்டாங்க. சரிங்களா? இப்ப தலைமறைவு, அதாவது ஃபேக் ஐடியில வர்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அப்படி மக்கள் செல்வன் அவர்கள் முத்துவோட திறமைய, முத்துக்கு கிட்ட கூட நீ இல்லடா அப்படின்றத பல தடவை வீக்கெண்ட்ல காமிச்சிருக்காரு. நேத்து வந்து இது ஒரு சம்பவம் மக்களே. அடுத்தது இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, சத்யா வெளியேற்றம். அவர் வந்து சொல்லிட்டு போனார்ல, பட வாய்ப்பு வந்திருக்கு போல இருக்கு, அதுதான் இப்படி சொல்றாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி. ஒரு பட வாய்ப்பும் வரல, இனிமேல் வருமானம் எனக்கு தெரியல. அதுக்கு காரணம் என்னன்னா, ஜெஃப்ரி விடயத்துல இவர் அந்த கம்யூனிட்டி அப்படின்ற ஒரு விடயத்தை எடுத்திருப்பாரு. இந்த நேரத்துக்கு இவன் சத்யா இருந்திருந்தா ஸ்டில் வந்து அந்த அந்த பொருளை கொண்டு வந்திருப்பான். சரிங்களா? அது வேற மாதிரி இஷ்யூவா வந்து போயிருக்கும். அதனாலே அந்த ஆளை ஃபர்ஸ்ட் வழியில அனுப்பியாச்சு. தரமான செய்கை. இப்படி விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல இது வரைக்கும் வீக்கெண்ட் எபிசோட் இல்லாத அளவுக்கு தரமா குவாலிட்டியா மாஸ்டர் மைண்டா பண்றாரு. சிறப்பு. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், இந்த சீசன் மட்டுமில்ல, இனி வர்ற எல்லா சீசனுமே சேது அண்ணாட ஆட்டம் தான் Bigg Boss Tamil ல இருக்கும் அப்படின்னு நிரூபிச்சுட்டாங்க. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.